வணக்கம். மது அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்னைக்கு பரவலாக சின்ன சிறு வயது பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரையுமே அடிமையாக்கி வச்சிருக்கு அப்படிங்கிறத யாருமே மறுக்கவே முடியாத ஒரு விஷயம். நம்மளுடைய பெரியார் அவர்கள் கூட கள்ளுக்கடை மறியல் பண்ணி அவர் வந்து பல விஷயங்களை இந்த நாட்டுக்காக செயல்படுத்தியிருக்காரு. ஆனால் ஏனோ நாம் எதை பற்றியுமே யோசிக்க மாட்டேங்கிறோம். மதுவை ரொம்ப ஒரு சாதாரணமான விஷயமா, அதை ஒரு ஸ்டைலான விஷயமா அதை ப்ரமோட் பண்ணிட்டு அந்த விஷயங்களுக்காக பின்னாடி ஓடிட்டுருக்கோம். இதனால என்ன நடக்கும் அப்படின்னா, முதல்ல மூளை மழுங்கி நாம் வந்து விலங்குகளுக்கான ஒரு உணர்வு, ஒரு மனநிலையை அடைஞ்சிருவோம் அப்படிங்கிறத ரொம்ப நாள் முன்னாடியே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஏன்னா மனிதனாக பரிமாண வளர்ச்சி அடைவதற்கு பல விஷயங்களை கடந்து தான் நம்ம உருவாக்கியிருக்கோம். இந்த மது அப்படிங்கிற ஒரு விஷயம், போதை வஸ்துக்கள் அப்படிங்கிறது என்ன பண்ணும் அப்படின்னா, மறுபடியும் நம்மளை மிருக நிலைக்கு தான் கொண்டு செல்லும். அதுக்கு வித்தியாசம் தெரியாது, தாய் யாரு, தங்கை யாரு, இந்த மாதிரியான உறவு முறைகள்லாம் தெரியாது. இது மாதிரியான பல இன்சிடென்ட்ஸ் நம்ம டே டு டே லைஃப்பில் நியூஸாக நம்ம பார்க்குறோம். ஏன்னா யாரோ ஒருத்தருக்கு நடக்கிறனால அது நியூஸாக நம்ம பார்க்குறோம். நம்மளுக்கு அது ஏற்படும் பொழுது தான் அந்த வலி என்ன அப்படிங்கிறத நாம் கொஞ்சமாவது உணர முடியும். ஆனால் அந்த அளவுக்கு நம்ம போகக்கூடாது அப்படின்னா கொஞ்சமாவது நம்ம அவேர்னஸோடு இருக்கணும். முதல்ல ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம உடம்புல கல்லீரல் அப்படிங்கிறது மிகப்பெரிய நல்லது செய்யக்கூடிய ஒரு ஆர்கனாகத்தான் படைக்கப்பட்டிருக்கு. நம்மளுடைய தாய் அப்படிதான் நமக்கு கொடுத்துருக்காங்க. அதில் அதிகப்படியான நச்சுக்களை நீக்கி நம்மளுடைய உடலை எப்பயுமே செயல்பாட்டிலே வச்சுக்கிறதுக்காக அது ரொம்ப பாடுபட்டுட்டு இருக்கும். நம்ம உடலுக்கு ஒரு தன்மை உண்டு. ஒவ்வொரு நாளும் நம்ம உடம்பு வந்து நம்மளை நாமே புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கும். ஆரோக்கியமான பழக்க வழக்கங்களும் நல்ல ஒரு வாழ்வியல் முறையும் இருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பா ஏதாவது சின்ன சின்ன நோய் வருது, ஏதாவது ஒரு விஷயங்கள் நம்மளை தாக்குது அப்படின்னா அந்த விஷயங்கள்ல இருந்து மீடேறி வருவதற்கான வாய்ப்புகளை உங்க உடம்பே கொடுக்கும். அதுக்கான இம்யூனிட்டியும் எதிர்ப்பு சக்தியும் அந்த உடல்ல இருந்தது அப்படின்னா அந்த உடம்பே தன்னை சரி பண்ணிக்கிட்டு அதுல இருந்து சரி பண்ணிருக்கும். இது வந்து நான் இதை வந்து எளிமையா உங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்னா, புண்ணு வருது, எச்சி தட்டு வச்சோம்னா புண்ணு ஆறிடும்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா? அது மாதிரி நிறைய விஷயங்களுக்கு நம்ம மருத்துவர்கிட்ட போகாமையே நாமளே வந்துட்டு எதுவுமே பண்ணாமலே நம்ம உடம்பு அதை சரி பண்ணிக்கிற அளவுக்கு அதுக்கு அந்த மருத்துவரா நம்ம உடலே வேலை செய்யுது. இப்போ இந்த கல்லீரல் அப்படிங்கிறது ரொம்ப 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 ஒரு பல வேலைகளை செய்யக்கூடிய உடலின் முக்கியமான ஒரு உறுப்பு தான் கல்லீரல். அந்த கல்லீரலுடைய தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னா, ஏதாவது பாதிப்பாகுது அப்படின்னா பல்லியோட வாலை வெட்டினோன்னா மறுபடியும் ஒன்று சேர்ந்துக்கும் இல்லைங்களா? அது மாதிரி அந்த கல்லீரல் வந்து வெட்டுப்பட்டோ அதை வந்து ஏதோ ஒரு பாதிப்பு ஏற்படுது, நம்ம வெட்டுறாங்க அப்படின்னா கூட மறுபடியும் மீள் உருவாக்கம் செய்யக்கூடிய அளவுக்கு திறன் கொண்டது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கல்லீரல்.
ஆனா குடிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய உங்களுடைய கல்லீரல் நார்த்தன்மையான திசுவா மாறிடும். அதுக்கப்புறம் அதை வெட்டினோம்னா அது வந்து பயன் இல்லாம போயிடும். அதனால அதை மீள் உருவாக்கம் செய்ய முடியாது. அந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும். கல்லீரல் அப்படிங்கிறது எவ்வளவு ரொம்ப ஒரு எவ்வளவு விஷயங்கள் செய்யுது அப்படிங்கிறத நான் இன்னொரு வீடியோல நான் கொடுக்குறேன். ஏன்னா அதனுடைய பணிகள் அவ்வளவு பணிகள் இருக்கு. இந்த வீடியோல நம்ம மிக்ஸ் பண்ண வேணாம். இப்ப சமீபத்துல நிகழ்ந்த இந்த கள்ளக்குறிச்சி நிகழ்வு கூட ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. எல்லாரும் அதை பத்தி பேசக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்காங்க. தலைவர்கள் எல்லாரும் அதுக்கு இரங்கல் தெரிவிக்கிறாங்க, வருத்தம் தெரிவிக்கிறாங்க. மேலும் அரசாங்கத்திலிருந்து இறந்த நபர்களுக்கு 10 லட்சம் ரூபாய் நிதியுதவி கொடுக்கறதாக கூட அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. சில விஷயங்கள் இந்த சோசியல் மீடியால பகிரப்படுறது ஒரு பொய்யான விஷயமா கூட இருக்கலாம். ஆனா நான் வந்து ரைட்டர் மாரிதாஸ் அவர்களுடைய ஒரு பதிவு பார்த்தேன். அவர் எப்பயுமே எனக்கு ஒரு நல்ல ஒரு முன் உதாரணம். ஏன் அப்படின்னா அவ்வளோ புத்தகங்கள் படிக்கிறாரு, நிறைய டேட்டா கலெக்ட் பண்ணி அந்த டேட்டா வச்சுதான் ஒரு விஷயத்த அவர் வந்து ப்ரூவ் பண்றாருங்கிறப்போ எனக்கு அவரும் ஒரு ஆசிரியர் அப்படிங்கிறது நான் என்னைக்குமே மறக்கவே மாட்டேன். நான் அவருடைய காணொலிகளும் நிறைய கேட்பேன். அவரை நான் தொடர்ந்து என்ன சொல்றது, அவங்கள வந்து அவங்களுடைய நிறைய விஷயங்கள் நம்ம முழுமையா கேட்க முடியாதுனாலும் அவங்களுடைய காணொலிகள் நான் அதிகமா நான் வந்து விருப்பப்பட்டு கேட்கக்கூடியது. அவர் போட்டிருந்தாரு அந்த அந்த பால் பத்தி, ஆரோக்கிய பால் பத்தி சொல்லி ஒரு ஆட் இருக்கும். அந்த ஆடை வந்து அவர் அப்படியே மாத்தி எழுதியிருக்க மாதிரி, என்ன ஆச்சு, அதனால என்ன, நீ வந்து கள்ளச்சாராயம் தானே குடிச்சிட்டு இறந்தா என்ன பிரச்சனை, ஒன்றும் இல்லையே, அதான் 10 லட்ச ரூபா காசு கிடைக்குமே அப்படின்ற மாதிரி ஒரு மீம் போட்டிருந்தார். அந்த மீம் நான் இங்கே கொடுக்குறேன், நீங்க பாருங்க. அதே மாதிரி நம்மளுடைய பிரேமலதா மேடம் அவர்களும் இதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா இது ஒரு தவறான முன் உதாரணமா போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஒரு நிவாரணம் கொடுக்குறாங்க அப்படின்னா அது ஒரு இயற்கை பேரழிவாவோ இல்லை சில நியாயமான காரணங்களுக்காக அந்த நிவாரணம் கொடுக்கப்படும் அப்படிங்கிறப்போ மட்டும்தான் அந்த விஷயம் வந்து மக்களுக்கு ஒரு ஆரோக்கியமான பாதையில கொண்டு போகும். இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நிவாரணம் அளிக்கும் பொழுது ஒரு நேரம் அவங்களால வந்து இது வந்து பல விதமான நெகட்டிவான விஷயங்களை உருவாக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால நானும் நிச்சயமா பிரேமலதா அம்மையார் அவர்களை தான் நான் வந்து ஆதரிக்கிறேன் அந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும். ஸோ குடிக்கிறது அப்படிங்கிறது சின்னதா இருந்தாலும் பெருசா இருந்தாலும் உடலுக்கு பாதிப்பு அப்படிங்கிற ஒரு சாதாரணமான விஷயத்த நம்ம எடுத்துக்கிட்டாவே வாழ்க்கையில வளமாகவும் நலமாகவும் இருக்கலாம். எப்பவுமே நமக்கு இளமையா வாழணும், அழகா இருக்கணும், எல்லாரையும் போல எல்லா இடங்களுக்கும் போகணும், இந்த அழகான உலகத்தை ரசிச்சு வாழணும் அப்படின்னு ஆசை இருக்கும் அப்படின்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய தவறான பழக்க வழக்கங்களை தயவு செஞ்சு குறைக்க ஆரம்பிங்க. ஏன்னா எடுத்தோடனே நிறுத்த முடியாது. குறைக்க ஆரம்பிங்க. படிப்படியாக குறைச்சிட்டு ஒரு காலகட்டத்தில் அதை முழுவதுமாகவே அதிலிருந்து விடுபட்டு நீங்கள் எல்லாருமே ஒரு நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். ஒவ்வொரு சின்ன சின்ன குறைபாடுகள் நாம் நம்ம உடம்ப கவனிக்கலைனாவே அது நம்மளை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணி காட்டும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்லுவாங்க. அதுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கு. ஒன்று என்னன்னா, நம்மளுடைய எண்ணம் எந்த அளவுக்கு நல்ல விஷயங்களை கொண்டிருக்கோ அந்த விஷயங்கள் நம்மளுடைய முகத்துல பிரதிபலிக்கும் அப்படிங்கிறது ஒரு அர்த்தம். இன்னொரு அர்த்தம் என்னன்னா, நம்ம உள் உறுப்புகளினுடைய நலன் எப்படி இருக்கோ அதன் அடிப்படையில தான் நம்மளுடைய முகம் இருக்கும் அப்படிங்கிறதும் அதுல அடங்கும். ஸோ உள் உறுப்புகள் பத்திரமா பார்த்துக்கணும் அப்படின்னா புகைப்பிடித்தலோ மது அருந்துதலோ கண்டிப்பாக கூடாது. அதுவும் இந்த மாதிரி முறைகேடான முறையில் தயாரிக்கக்கூடிய உணவுகளையோ இந்த மாதிரி சாராயம் போன்ற போதை தரக்கூடிய வஸ்துக்களையோ தயவு செஞ்சு எடுக்காதீங்க. இதனால எந்த நலனுமே இருக்காது. உங்களுடைய ஃபேமிலி, உங்களுடைய எதிர்கால சந்ததி ஒவ்வொருத்தரையும் பாதுகாக்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் நமக்கு தேவைங்கிறது நாம கண்டிப்பாக தெரியும். ஏன்னா நம்ம எல்லாருமே மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய அளவுக்கான முதிர்ச்சி பெற்ற பெரியவங்களா தான் இருக்கும். எல்லாருக்கும் எல்லாமே தெரியும். நான் சொல்கிற இந்த விஷயம் சரின்னு உங்கள் மனசுக்கு பட்டுச்சு அப்படின்னா உங்களுடைய கமெண்ட்ஸை ஃபீட்பேக்காக எனக்கு சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரியான தேவையற்ற விஷயங்களை தவிர்த்துட்டு ஒரு ஆரோக்கியமான, அழகான, எப்பவும் இளமையான ஒரு அழகான வாழ்க்கையை எல்லாரும் வாழணும் அப்படின்றது தான் என்னோட ஆசை. அதை நான் உங்ககிட்ட தெரிவிச்சுட்டு இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். மறுபடியும் நம்ம வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.